மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து கடைக்கு வராங்க. என்னடா கடை வந்து இவ்வளோ பளபளன்னு இருக்கு, பலூனு தோரணை எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க, என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லும்போது மாறா ஹாப்பி பர்த்டேங்கிற மாதிரி எல்லாரும் வந்து கத்தி கோரசா பாடுறாங்க. இதெல்லாம் யார் வேலை, இப்படியெல்லாம் இத்தனை நாள் நீங்கள் பண்ணதே இல்லையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீ வீரா இதெல்லாம் உன் வேலை தானா, கேக்கை வெட்டி செலிப்ரேட் பண்ணு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்பா வந்துடுவாங்க, இப்போ இது மாதிரிலாம் பண்ணால் சரியே வராது, செட்டும் ஆகாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்தால் வரட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ கேக்கை வெட்டுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம வீரா. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் வந்து வந்துட்டாங்க. கேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுப்பா, அவங்க வந்ததுக்கப்புறம் சொன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னோன்னே, என்னாச்சு, ஏன் எல்லாரும் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னடா தோரணை பலூன்லாம் கட்டி வச்சிருக்கீங்க? மாறனுக்கு பிறந்த நாள் சார், இவன் பிறந்த நாள்லாம் கொண்டாடுறானா, இது நாள் வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடினதே இல்லை சார், எதுவாக இருந்தாலும் வீட்டில் வச்சுங்க சார் உங்கள் பஞ்சாயத்தை, கடையிலலாம் எங்களில் ஒருத்தன் சார் மாறன், இந்த கடைக்காக ஓடி ஓடி உழைச்சிருக்கான். டே நீ ஓடி ஓடி உழைச்சிருக்கியாடா, சொல்லவே இல்லை. இவனா அது உழைக்கிறதாவது, இவன் நிதானமாக இருக்கானா இல்லையானே எனக்கு தெரியாது, அப்படி இருக்க சூழ்நிலையில் இவன் உழைக்க போறானாங்கிற மாதிரி அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்து டீப்பாக வந்து யோசிப்பீங்க, ஆதரவு வந்து கொடுப்பீங்க, ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஆதரவே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் என்ன காரணம்னு தெரில. இத்தனை நாளாக கொண்டாடாமல் இருந்திருக்க கூடாது சார், எல்லா நாளும் கொண்டாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கா அது சரி, நீங்கள் எல்லாரோட பிறந்த நாளும் கொண்டாடுவீங்களா, கடையில் இருக்க ஸ்டாஃபோட பர்த்டே எல்லாம், அப்படி இருக்கும்போது இப்படி பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீங்கள் இன்னிலேருந்து யாருக்குமே வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தீங்கன்னா மாறனுக்கு வேணாம், நானும் கொண்டாடல விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லாட்டி நீங்கள் இங்கே நின்று தான் ஆகணுங்கிற மாதிரி வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க, வேறு வழியே இல்லாமல் நிற்கிறாங்க. சார் நீங்கள் கோச்சிட்டு போகாதீங்க சார், இது உங்கள் பையன் பர்த்டேன்னு நினைக்காதீங்க, ஸ்டாஃபோட பர்த்டேன்னு நினச்சிக்கங்க சார் அப்படின்னு சொன்னேன். கேக்கை வந்து வெட்டுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து மாறன் வந்து அன்பா பாசமாக பார்க்குறாங்க. ஏய் கேக்கை வெட்டி முதல்ல ராமச்சந்திரன் ஐயாக்கு குடுய்யா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க, வீராவும் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், கேக் வெட்டியாச்சுன்னா நான் கிளம்புறேன். என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, உங்களோட ஆசீர்வாதம் வேணும், எல்லாரும் வந்து கேக் வெட்டும் போது நீங்கள் வாங்குவீங்க, ஆசீர்வாதம் பண்ணுவீங்க, அதே மாதிரி நம்ம மாறனுக்கும் பண்ணுறது இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை, சரி பண்ணிட்டா போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேக்கை வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து ராமச்சந்திரன் மட்டும் போகிறாங்க. இதெல்லாம் கனவா நினவான்னு கூட எனக்கெல்லாம் தெரியல, இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடக்குமா, இத்தனை வருஷம் நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. வீரா நீ சாதிச்சிட்ட, உன் பேச்சை மட்டும்தான் அந்த மனுஷன் கேட்குறாங்க, என்ன செஞ்சு வச்சேனே தெரியலையே. ஏய் அவருக்கு அன்பா பாசமா சொன்னா கேட்டு பாடுறா, நீ தான் பயப்படுற. ஆமா எதுக்கு எடுத்தாலும் பெல்ட் எடுத்துட்டு வந்தா அப்படின்னா பயப்படாம என்ன பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க மாறன். என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் இந்த பர்த்டே எல்லாம் சூப்பராக இருக்கும் தெரியுமா. எங்கள் அப்பா எனக்கு கேக் ஊட்டி விடுவாங்க, நான் அப்பா கேக் ஊட்டி விடுவேன். இப்போ சந்தோஷமா இல்லையா? ரொம்ப சந்தோஷம்தாங்கிற மாதிரி மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். என்ன செய்யறதுனே தெரியலையே, வீரா வந்து இது மாதிரி செலிப்ரேட் பண்ண வச்சுட்டாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஏய் திருப்பி வந்து கலைங்கப்பா, திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்க, கடை ஒம்போதரைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும், அது வரைக்கும் பாட்டு டான்ஸுன்னு பட்டையை கலப்ப வேண்டியதான்னு சொன்னோன்னே புது புது பாட்டாக போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒட்டு மொத்தம் ஸ்டாஃபும் மாறன் வீராலேருந்து எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்ம காவேரி அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு மாறன் வந்து போயிருக்காங்க. அம்மா உனக்கு பிடிச்ச அல்வா வாங்கிட்டு வந்திருக்கம்மா, நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டே அவங்க அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறது, இத்தனை நாள் கழிச்சு நான் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வந்திருக்கேனா, என்ன காரணம்? எல்லாம் நீதாம்மா காரணம். நீ இருந்தப்ப என் பர்த்டே எல்லாம் சூப்பராக கொண்டாடவில்ல, அதே மாதிரி தாம்மா வீரா கொண்டாடினா. அப்பாவையே என் பர்த்டே ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ண வச்சுட்டா. அது மட்டும் இல்லாமல் நான் கேக் வந்து கொடுத்தேன், ராமச்சந்திரன் வந்து வாங்கிட்டாப்ல, இது எப்படி சாத்தியம், ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் நடந்ததுக்கான முக்கிய காரணம் வீராதாம்மா, என் மனசுல ஒன்று தோணுதுமா அப்படின்னு சொல்லி வீராவை காதலிக்கலாமா, உனக்கு ஓகேவாமா அப்படின்னு கேட்டோன்னே பூ வந்து புத்துன்னு விழுகுது அந்த இடத்துல. உனக்கு ஓகே தான், நீ வந்து ஆசீர்வாதம் பண்ணாமையா இருக்க போற அப்படின்னு சொன்னோன்னே ஜோன்னு மழை பெய்யுது. என்னம்மா மழை மூலியமா வந்து ஆசீர்வாதம் பண்றியா? ஓகே ஓகே சரிம்மா நான் வரேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பான்னு பார்த்து நம்ம வள்ளி வந்து அப்படியே ஸ்மெல் பண்ணி பாக்குறாங்க. நம்ம மாறனை, என்னடா நிதானமா வந்திருக்க, ஒரு வேளை வெளியில எதுவும் தெரியாத அளவுக்கு வாங்கி சாப்பிட்ருக்கியோ அப்படின்னு சொல்லும்போது என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? டே நீ நிதானம் இல்லாமலாம் வரவே மாட்டியடா, உன் மேல எனக்கு சந்தேகமா தான் இன்னமும் இருக்கு, எங்க ஊதி காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே ஊதி காட்டுறாங்க. டேய் மாறா உனக்கு எதுவும் பிரச்சனையா? நல்லா தானே இருக்க, என்ன ஆச்சு உனக்கு? நான் நல்லா தானே இருக்கேன். டேய் இது மாதிரி டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க விட்டா பிரச்சனையாயிடுமாடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கை கால்லாம் சரியா தான் இருக்கு, நீ ஏன் எதுவும் பாட்டமாக்க வைக்காத சரியா அப்படின்னு சொன்னோன்னே ரூம்க்கு வந்து போறாங்க. ஒரு நாள் வந்து நல்லவனானதுக்கே இந்த வீட்டுல என்ன இவ்வளோ பெரிய மரியாதை வந்து கிடைக்குது, ஒண்ணுமே புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியா பாட்டமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து சரி நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே தான் நினைக்கும் போது ரூம்குள்ள வந்து கதை வந்து தாப்பா போடுறாங்க. வீரா மாட்டும் ஏதோ சொல்லிட்டு போயிட்டா, நம்ம இப்படி உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சே, சரி நம்மளால முடியாதா என்ன அப்படின்னு சொல்லும்போது கை கால்லாம் வந்து நடுங்குதான் அந்த இடத்துல நம்ம மாறனுக்கு. செம காமெடியா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி இனிமேட்லாம் சத்தியத்தெல்லாம் கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வெறும் தண்ணியை வந்து ஊத்தி அப்படியே குடிக்கிறாங்க. அட பாவி, உள்ளுக்குள்ள என்னென்னலாம் குத்தி சாப்பிட வேண்டியனா இப்ப வெறும் டம்ளர்ல தண்ணி ஊத்தி குடிக்கிற அளவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததுனால இப்படி ஆகி போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாட்டுக்கு இங்க பாட்டமா வந்து இருக்கோம், ஆனா அவ நிம்மதியா சந்தோஷமா வந்து இருக்காளா? இது எப்படா சாத்தியம்? நிச்சயம் அவளை உண்டலன்னு ஆக்கணுங்கிற மாதிரிதான் அதிரடியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் ஃபோன் அடிக்கிறாங்க. நீ எங்கே இருக்க? என்னப்பா தெளிவாக இருக்கியா? சே சே நீ எல்லாம் தெளிவாலாம் இருக்க மாட்டியே, ஏதாவது சாப்பிட்ருப்பாப்பா. எந்த இடத்துல இருக்க? இன்னும் பத்து நிமிஷத்துல அங்கே வரேன்னு சொன்னோன்னா பத்து நிமிஷத்துல வந்து நிற்கிறாங்க. சும்மா சொன்னேன்னு நினச்சேன், நான் தான் சாப்பிடவே இல்லைன்னு சொன்னேனே, நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட. அப்படியாடா, உண்மையாவா அப்படின்னு சொல்லி இது எத்தனைங்கிற மாதிரி ரெண்டு விரலை காட்டுறாங்க அந்த இடத்துல. ஐயோ, ஆடு சப்ராக்ஷனு மல்டிப்ளிகேஷனு அப்புறம் டிவிஷனு இது எல்லாம் சேர்த்து பார்த்தா ஆ நாலு. அப்போனா நீ தெளிவாக தான் இருக்க, எனக்கு தெரியுது. எப்பட்றா இதெல்லாம் பாசிபிள்? இதே மாதிரி தான் அத்தையும் கேட்டு ஓவரா பண்ணிட்டாங்க. கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா? நான் வெறும் தண்ணியை வந்து குடிச்சிட்டு வர மாதிரி ஆகிப்போச்சு. இதே மாதிரி இருந்தானா நல்லா இருக்கும்ல. இன்னைக்கு உன் கூட தான் வந்து நான் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணலான் இருக்கேன், என்ன சொல்கிறடா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ தானே வந்து என்ன இது மாதிரி தெளிவாக இருக்க சொன்ன, நீ மாட்டும் ஆட்டோவில் ஏறி சவாரி போ, நான் உன் பின்னாடி பைக்லேயே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன், ஓகேவா அப்படின்னு சொன்னேன். அப்படியே ரெண்டு பேரும் வந்து ஆட்டோவில் வந்து ஒருத்தவங்க சவாரி ஏற்றிட்டு போகிறாங்க. நம்ம வீரா வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க மாறன். பார்ப்போம்.